உங்களுக்கு சிவாவின் யூடியூப் சேனலில் மதுரை ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் பாருங்களேன், இயற்கையாக மூலிகையான சூப்பு, சப்பாத்தி கள்ளி, சுண்டக்காய், பாருங்க அந்த கிழங்கு வகைகள் என்னென்ன வகைகள் இருக்கோ அவ்வளவும் உடலுக்கு நல்லதாக காலையில் இருந்து கொடுக்குறாங்க. அதில் ஸ்பெஷலாக வந்து பார்த்தோன்னா எல்லாமே மூலிகை சம்மந்தப்பட்ட அனைத்துமே இருக்குது. இது வந்து பாருங்கள், எல்லாம் மூலிகை சம்மந்தப்பட்ட விஷயம்.
இல்ல, நம்ம கோட்டிக்காரனையும் பாருங்க. இல்லைண்ணா, நம்ம கோட்டிக்காரன் வர வேண்டியதானே.
எல்லாம் பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி கள்ளி, நரம்புகளுக்கு ஜூஸு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இது மதுரை ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் இருக்குது.
அதைத்தான் நம்ம கோட்டிக்காரன் சொன்னேன்.
பாருங்கள், மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இதில் என்ஜாய் பண்ணுறாங்க.
வேற
இயற்கையாக உடம்புக்கு தேவையான அனைத்துமே இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதாவது குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த பழத்தை வந்து அழுக்கு இருக்காது, சும்மா லேசாக கழுவிட்டு ஜாரில் போட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக குள குளன்னு அழைச்சிக்கணும்.
ஆமாண்ணே. ஆ ஆ ஆ ஆ
ரெண்டாவது ஒரு சால் கொசுவில் துணியில் புழிஞ்சிக்கணும்.
ஓகே.
1.5 கிளாஸ் பால் இல்லைன்னா தண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் 2 கிளாஸ் வரும்.
ஆ
வெறும் ஊற்றுல குடிக்கணும். வெறும் ஊற்றுல குடித்து ஒரு 50 நாளைக்கு குடித்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கும்.
ஆ ம்
இன்னும் அதை விட நிறைய பிரச்சனை இருக்குது, சொல்லக்கூடாதெல்லாம் நிறையா இருக்குது.
ஆ
அது வந்து அவங்களுக்கே தெரியும். குறுக்கு வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து அவங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
ஏன் 1 மணி நேரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, இந்த உள்ளே வந்து இந்த மாதிரி உடம்புல வந்து உள்ளே வந்து ஒட்டணும், உடம்புல சர்க்குலேஷன் பண்ணணும்.
ம் Okay okay.
இப்போ சாப்பிட்டு 1 மணி நேரம் சாப்பிடக்கூடாது அதையும் சொல்லிக்கிறோம்.
ம்
ஒன்று எண்ணெயும் ஒரு ஒன்று உண்டான ஆகிற எது பெரிய மாதிரி லேஸு அதுன்னு சாப்பிட்றாங்கல்ல, அதை தவிர்த்துடணும்.
ஓகே.
தவிர்த்தா தான் அந்த உடம்புல உள்ள நம்ம என்ன மூலத்துக்கு மூலிகை வந்து எடுத்துக்கிறோமோ அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து நாங்கள் சொல்கிறது செட் ஆகும்.
ம்
சில பேர் வெறும் இதை கண்ட வழியே குடிச்சிட்டு நான் இதையும் சாப்பிட்டேன்ல அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
ம் ம்
1 மணி நேரம் சாப்பிடக்கூடாதுன்னா இதான் காரணம்.
ம்
உடம்புல வந்து சர்க்குலேஷன் ஆகினா தான் உடம்பு இதாகும்.
ம்
அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த 50 நாளில் சரியாயிடும்.
50 நாளில் ஆ டெய்லி சாப்பிடணுமாண்ணே?
ஆமாம் சார், காலையில் வெறும் வயித்துல சாப்பிட்ணும்.
ஆ
1 மணி நேரம் ஏன் சாப்பிடாம இருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
ஓ, சாப்பிடணும். ஓகே ஓகே.
இது வந்து காட்டு வெங்காயம், காட்டுக்குள்ளே இருக்கும், ஆடு திங்காது மாடு திங்காது.
ஆ ம்
ரெண்டாவது என்னன்னா, இதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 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 இரும்பு சட்டியில் ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய், விளக்கெண்ணெய், கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி இதையும் கட் பண்ண போட்டு ரெண்டையும் ப்ரெட் பண்ணி நல்லா வேக விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்கணும்.
ம் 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 ஓகே.
கால் ஆணி இருக்குது பார்த்தீங்களா, சில பேருக்கு வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கும், புரியுதா?
காளானே. ஆ ம் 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 ம்
அதை வந்து நீங்கள் அந்த இதை லேசாக அது மேலே வச்சு துணியை வச்சுனீங்கன்னா ஒரு 3 நாளில் சரியாயிரும்.
ம் ம் ம்
கால் வெடிப்புக்கும் நல்லது.
Okay okay.
பித்த வெடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, கால் பித்த வெடிப்பு, அதுக்கும் நல்லது.
ம் ம்
இது வந்து கால்வலி தைலம்.
காவல் தைலம்.
ஆமாம், சித்தாமுட்டி, பேராமுட்டி, வாதமடைக்கு வாதநாராயண, கருப்பு உம்மத்தை, இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய் போட்டு காய்ச்சிருக்கோம்.
சரி
உடம்பு உறுப்பில் எந்த இடத்துல வலி இருந்தாலும் நல்லா சூடு பிறக்க தேய்ச்சிங்கன்னா ரெண்டையும் நல்லா சரியாயிரும்.
சரி. ம்
ஒரு தலை வலின்னா இந்த சென்னியில் ராவணும்.
ஓகே.
பயன்படுத்தினவங்க நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க.
ஆ சோப்பு எல்லாம்
சோப்பு வந்து இது வந்து முடியார் சோப்பு.
முடியா சோப்பு.
முடிய முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு வளரும்.
ஓ சார்.
சவரி கொடிம்பாங்க, அம்மையார் கொந்தன்பாங்க அந்த செடியோட பேர்.
ஆ ம்
இது வந்து ஆவாரம்பு சோப்பு.
ஓ ஆவாரம் சோப்பு.
ஆமாம், முக பேசியலுக்கு மேலுக்கு போட்டுக்கலாம். இந்த படதாமரை மாதிரி வரும், புள்ளி புள்ளியாக வரும்.
ம்
இது வந்து கேட்க மேலுக்கும் போட்டுக்கலாம், முக பொலிப்பு கொடுக்கும்.
ம்
இது இரு பக்கமும் பேர் இருக்காது.
ம்
நிலவேம்பு, மலைவேம்பு, குப்பைமேனி, மேல் அரிப்பு, விசகடி, தேமல், அலர்ச்சி, சொறி சரங்கு, ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு
ம் ம் எல்லாமே எல்லா இதுவும் வச்சுருக்கேனே. உடல் உள்ள அனைத்துக்குமே வச்சுருக்கீங்க, எல்லாமே
அனைத்து இருக்குது. அனைத்து என்னென்ன வியாதிக்கு என்னென்ன பொடின்னு சொல்லி அதையும் கொடுத்துருவோம்.
கொடுத்துருங்க.
சாப்பாடும் இருக்குது.
ம்
சுகருக்கு சிறுகுறிஞ்சான் ஒரு டீஸ்பூனு நான் 250க்கு மேலே இருக்கணும். அது கீழே இருந்தால் லோ ப்ரெஷர் ஆயிரும், புரியுதா? அதை ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். சுடு தண்ணியில் ஆற்றி சாப்பிட்டா இல்லை. இப்போ வந்து இப்போ கிட்னி பிரச்சனைனா இப்போ மூக்குரட்டை அரைச்சி வச்சுருக்கோம் சூப்பில். அதை வந்து ஒரு டீஸ்பூன் ஊற்றி அந்த சூப்பையும் முடிச்சுக்கிட்டீங்கன்னா என்ன சார் சாப்பிட போறீங்களா?
இந்த மாதிரி நிறைய வந்து இந்த ரேஸ் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வயிற்றுல எல்லோருமே இங்கே வந்து சாப்பிடணும்.
காலையில் வெறுவத்தில் நீங்கள் அடித்து குடிக்கணும். இந்த டப்பா எடுத்து பாருங்க. ஆ
ஏன்னா எங்கே இருந்தாலும் இந்த சேனலை பார்க்குறவங்க எந்த ஊரில் இருந்தாலும் சரி ஒரு முறை வந்து பாருங்கள்.
ஆ எவ்வளோ கொடுக்கணும்?
நிறைய பேக்கேஜாக வச்சுருக்காங்க. சோப்பு வச்சுருக்காங்க, பொடியாக வச்சுருக்காங்க, சுகருக்கு, ப்ரெஷருக்கு எல்லாத்துக்கும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு ரொம்ப வித்தியாசமான, நானே இப்போ தான் வந்து பார்த்த பிறகு நானே சாப்பிட்ருக்கேன்.
ஒரு பொங்கல், ஒரு பொங்கல் ஒரு களி 40 60.
எல்லா மக்களுமே இங்கே தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து சாப்பிட்ருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையை மறக்க முடியாத விஷயமா இருக்குது. இது எங்கே இருக்குன்னா லொக்கேஷன் வந்து ஒரு ரேஸ் கோர்ஸ் மைதானத்துலேயே இருக்குது. பார்த்துக்குங்க. மதுரை வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருந்தாலும் அந்த எங்கே நீச்சல் குளத்துக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க.
கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். சிறு குறிஞ்சான் பொடி இந்த அந்த எடுத்தார் சொல்கிறேன்.
காலையிலே ஆரம்பிச்சிடறாங்க.
அவர் பாண்டியை வந்துட்டார்.
அதில் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கிள்ளி இந்த அல்வா 140 நோய்களுக்கு குணமாகக்கூடிய அந்த அல்வா அதுவும் இருக்குது.
ஒரு 5 நிமிஷம் அவர் தான் எல்லாமே தயார் பண்ணுறது. ஆ இது அவர் கடை தான், பாண்டிய கடை தான். நான் ஒரு சித்தப்பா.
கண்டிப்பாக வந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.